ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம கொங்கு நாட்டு ஸ்டைலில் வந்து ஒரு பாசிப்பயிறு கடையில் வந்து பண்ண போகிறோம். இது வந்து ரொம்ப சிம்பிளுங்க, ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கப் அளவுக்கு வந்து பாசிப்பயிறு எடுத்துக்கோங்க. அதை வந்து ஒரு கடாயில் போட்டு இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வந்து வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ வறுத்து நம்ம பாசிப்பயிறு கடையில் பண்ணுறப்ப நமக்கு வந்து வாசமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. லைட்டாக இந்த மாதிரி கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகி வரணும். கொஞ்சம் வறுபட்டு வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி நீங்கள் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வரணும். அவ்வளோதாங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பண்ணிவிட்டு ஆறுனோன்னா தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. தண்ணி ஊற்றி ரெண்டு தடவை அலசி எடுத்துட்டு குக்கரில் போட்டுக்கோங்க. இப்போ வந்து ஒரு பத்து பல் அளவுக்கு வந்து பூண்டு சேர்த்துக்கோங்க. மூணு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். ஒரு நாலு தக்காளி சேர்த்திருக்கேன். மூணு டு நாலு தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து நிறைய ஊற்றிக்கோங்க. ஒரு உங்களுக்கு எவ்வளோ ஒரு மூணு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ குக்கர் போட்டு ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துடலாங்க. இந்த மாதிரி நல்லா பயிர் வந்து நல்லா மைய வெந்துடணும். இப்போ வந்து மத்து வச்சு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கோங்க. இப்போ கடையில் கொஞ்சம் வேணால் தண்ணி லைட்டாக சேர்க்கறனா சேர்த்துக்கோங்க. தண்ணி கம்மியாக இருந்தால் நல்லா கடைஞ்சி எடுத்துக்குவோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா இது மாதிரி கடைஞ்சி எடுத்துக்கோங்க. இந்தளவுக்கு கடைஞ்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். நம்ம வந்து தாளிப்பு பண்ணிடலாம். இப்போ வந்து ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகி வந்தோடனே நம்ம வந்து சீரகம் சேர்த்துக்கணும். சீரகம் கொஞ்சம் போல் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு உளுந்தம் பருப்பும். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. சீரகமும் கடுகு உளுந்தம் பருப்பும் சேர்த்துக்கிறோம். இப்போ இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ பொரிஞ்சு வந்தோடனே நம்ம வந்து கொஞ்சம் மல்லி வந்து இடித்து வச்சுருக்கோம். வரமல்லி இருக்கு இல்லைங்களா, கொத்தமல்லி இடித்து சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை மூணுலேருந்து நாலு வரமிளகா சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு நாலு வரமிளகாயை வந்து கிள்ளி போட்டிருக்கேன். இந்த மாதிரி கிள்ளி போட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இப்போ சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் வந்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இது நல்லா லைட்டாக பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம சின்ன வெங்காயத்தையும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரணும். அந்தளவுக்கு நல்லா கரண்டி விட்டு கிண்டிக்கோங்க. இப்போ கொஞ்சம் போல் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ லைட்டாக இந்த மாதிரி வெங்காயம் வந்து எண்ணெயில் நல்லா வதங்கி வரணும். இப்போ வெங்காயம் வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம ஆல்ரெடி கடையில் பண்ணி வச்சுருக்கோங்களா பாசிப்பயிறு, அதை சேர்த்துக்கலாம். இப்போ இது ஒரு நிமிஷம் போல் லைட்டாக ஒரு கொதி வந்தோடனே அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு போட்டுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இதை வந்து நல்லா கல கரண்டியால் கலக்கி விட்டுக்குங்க.
இது ரொம்ப ஈஸிங்க, டேஸ்ட்டாக இருக்கும். வாரத்தில் ரெண்டுலேருந்து மூணு நாள் வரைக்கும் இந்த மாதிரி பயிறு செஞ்சு கொடுங்க. உடம்புக்கு வந்து நிறைய ப்ரோட்டீன் கிடைக்கும். ரொம்ப சத்தானதும் கொடுங்க. ரொம்ப பண்ணுறதும் ரொம்ப ஈஸி. இப்போ பார்த்தீங்கன்னா உப்பு போட்டு நல்லா கலக்கி விட்டுக்குங்க. லைட்டாக ஒரு கொதி வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. சூப்பரான பாசிப்பயிறு கடையல் கொங்கு நாட்டு ஸ்டைலில் உங்களுக்கு வந்து ரெடி பண்ணியாச்சு. கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஒரு சூப்பரான பாசிப்பயிறு கடையல் ரெடி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அளவுக்கு பண்ணுங்கள், இதே மாதிரி பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இது ஹை ப்ரோட்டீன் இருக்குது. பயிறு வகைகள் நிறைய சேர்த்திக்கோங்க.